ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கக்கூடிய ஒரு மைதானத்துக்கு ஒரு சிறு வயது பாலகன் அவனோட தாத்தா கூட போகிறான். அந்த பாலகன் பள்ளியில் ஓட்டப்பந்தயங்களை கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கான். இந்த மைதானத்தில் நிறைய சுற்றுகள் நடக்குது. எல்லா சுற்றுகளிலும் அவன் முதலிடத்தை பிடிக்கிறான். கூட்டத்தில் உள்ள அனைவரும் அவனை கைதட்டி உற்சாகப்படுத்துகிறாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனோட தாத்தா மட்டும் அமைதியாகவே இருக்காரு. அடுத்த சுற்று நடக்க போகுது. இப்போ அவனோட போட்டியாளர்கள் ஒரு வயது முதிர்ந்த பெண்ணும் கண் பார்வையற்ற ஒரு மனிதரும். அந்த சிறுவனுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் மற்ற சுற்றுகளை போல வேகமாக ஓடி முதலிடத்தை பிடிக்கிறான். இப்போ கூட்டத்தில் இருக்க எல்லாரும் மௌனமாக இருக்காங்க. அவன் எதுவும் புரியாம அவனோட தாத்தா கிட்ட ஏன் யாருமே கைத்தட்டலைன்னு கேட்குறான். இப்போ அவனோட தாத்தா திரும்பவும் போட்டியில கலந்துக்கோ, இப்போ 3 பேரும் ஒரே நேரத்தில் போட்டியை முடிங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சிறுவன் இருவரின் கையையும் பிடித்து மிகவும் மெதுவாக அவரின் வேகத்திற்கு நடந்து 3 பேரும் ஒரே நேரத்தில் போட்டியை முடிக்கிறாங்க. இப்போ அந்த கூட்டமே மிகுந்த கரகோஷம் எழுப்பி அவனை பாராட்டுறாங்க. இதே போலதாங்க நாமளும் நிறைய நேரத்தில் நமக்கு கிடைக்கிறது உண்மையான வெற்றியான்னு புரியாம இருக்கும். நாம போட்டியா நினைக்கிறவங்க நம்மளோட சரியான போட்டியாளர்களா? நம்மளோட இருக்கவங்களுக்கு உதவி பண்ணி நாமளும் முன்னேறுறோமா? அது உண்மையான வெற்றியா? யோசிச்சு பாருங்க.